Hey, hi, hello, welcome back to my channel Kavinilavu house life style. So இன்றைக்கி வந்து என்ன ரெசிபி பார்த்திங்கன்னா, இன்றைக்கி ஒரு ரெசிபி vlog தான். உளுத்தங்கஞ்சி என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லித்தரேன். இது ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட், மேபி எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஃபுட்டும் கூட. ஸோ இது வந்து ஏர்லி மார்னிங் எழுந்த உடனே சாப்பிட்றது வந்து ரொம்பவே நல்லது. நான் வந்து நைட்டே வந்து உளுத்தம் பருப்பு வந்து ஊற வச்சுட்டேன். நீங்கள் இதுக்கு வந்து கருப்பு உளுந்துன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னுமே ரொம்பவே நல்லது. ஸோ என்கிட்ட இல்லாதனால இப்போ நான் ஒயிட் உளுந்து எடுத்திருக்கேன். நல்லா ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு பெயின் பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். வேணும்னா நீங்கள் கிரைண்டரில் போட்டுக்கலாம், இல்லை மிக்சியில் கூட போட்டுக்கலாம். ஸோ நல்லா வந்து எடுத்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வந்து ஃபஸ்ட்டு உப்பு ஆட் பண்ணிக்கணும். ஒரு ஸ்வீட் செய்யும் போது ஸ்வீட் வந்து நல்லா வந்து நமக்கு வந்து கரெக்டாக தேவைன்னா உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணால் தான் ஸ்வீட் வந்து ஆட் ஆன் ஆகும். அது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். ஸோ நான் இப்போ வந்து உப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் மாதிரி போட்டுக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூனுக்கு மேலே அந்த மாதிரி கொஞ்சம் போட்டுக்கிறேன். நம்ம தண்ணி ஊற்றி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இவ்வளோ தண்ணியாக மிக்ஸ் பண்ணுறோம், பட் அது வந்து எவ்வளோ ஒரு நல்ல ஒரு ஃப்ளஜ்ஜியான ஒரு ஐஸ்கிரீம் டெசர்ட் மாதிரி கிடைக்கும் பாருங்கள். நான் இப்படி தான் பண்ணுவேன், ரொம்ப தண்ணி ஊற்றி ரொம்ப தண்ணியாக பண்ண மாட்டேன். நான் வந்து இந்த அளவுக்கு வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன்னா, ஆனால் நீங்கள் பாருங்கள் லாஸ்ட் ஒனில் அது வந்து நல்லா திக்காக இருக்கும். ஸோ ரொம்பவே நல்லாயிருக்கும். அது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ்வில் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணும்போது அது ரொம்ப திக்னஸ் ஆகும். கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கை விட்டுட்டால் வந்து அடி பிடிச்சிரும். ரொம்ப அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. சில்வர் பாத்திரம் இருந்தால் கொஞ்சம் அடிகனமாக இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லை இண்டோலியன் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. நல்லா கைவிடாமல் நம்ம கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் வந்து தண்ணி நீங்கள் அதிகமாக ஊற்றுறீங்கன்னா என்ன ஆகும்னா பொங்கு வரும். அதனால் சிம்மில் வச்சு பண்ணுங்கள். தண்ணி அதிகமாக ஊற்றுறோன்னா அதுவே அதுக்குள்ளே வந்து குக் ஆகிட்ருக்கும். பட் ஆனால் பாருங்கள், இந்த மாதிரி கட்டி தட்டிப்படும். கைவிடாமல் நல்லா கிளறிட்டே இருக்கணும். கிளறிட்டே இருக்கும்போது ஒரு பதம் வரும். அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போன உடனே, உளுத்தம் பருப்போட பச்சை ஸ்மெல் போன உடனே என்ன பண்ணணுன்னா வெல்லம் வெல்லம் வந்து நம்ம இடித்து சேர்த்துக்கலாம். இல்லைனா வெல்லம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு நீங்கள் பாகு காய்ச்சி கூட ஊற்றிக்கோங்க. ஸோ என்னோடய வெல்லம் வந்து சுத்தமான வெல்லம் தான். அதனால் நான் அப்படியே இடித்து அப்படியே சேர்த்துக்கிறேன். அப்படியே இடித்து சேர்க்கும் போது அதில் நல்லாவே ஊறிடும். அது கூட வந்து ஏலக்காய், சுக்கு அதெல்லாமே நீங்கள் போட்டுக்கலாம் வாசனைக்கு. இப்போ எவ்வளோ திக்காயிடுச்சு பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட எப்படி காட்டினேன், இப்போ எந்த அளவுக்கு வந்துருச்சுன்னு பாருங்கள். ஸோ இந்த டைமில் வந்து வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லாவே வெல்லம் போட போட என்னாகும்னா இன்னும் இலகும். இலகும் போது என்னாகும்னா கொஞ்சம் தண்ணியாகி லாஸ்ட் ஒன்றில் வந்து கொஞ்சம் கெட்டியாகிடும். நம்ம அப்படியே ஒரு ஐஸ்கிரீம் க்ரீம் மாதிரி இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்துக்குமே மஸ்ட் ட்ரை. இது வந்து இடுப்பு வலிக்கு, அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு, பெண்களுக்கு, உமன்ஸ்க்கு வந்து கர்ப்பப்பைக்கெலாம் ரொம்பவே நல்லது உளுந்துங்கிறது. உளுந்து அதிகமாக எடுத்துட்டால் வந்து வெயிட் அதிகம் இன்க்ரீஸ் ஆகும், இடுப்பு வலி அதி இடுப்பு வந்து கொஞ்சம் இதாகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. பட் நம்ம மினிமலைஸாக எடுத்துக்கும் போது எல்லாம் ஈவனாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி எல்லாமே நீங்கள் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ கொஞ்சம் பாருங்கள், இலகுன மாதிரி இருக்குங்களா? வெல்லம் போடும்போது நமக்கு கொஞ்சம் இலகும். நீங்கள் வெல்லம் தான் யூஸ் பண்ணணும் இல்லை, ஒயிட் சுகர் கூட யூஸ் பண்ணிக்கலாம், நாட்டு சக்கரை என்ன வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். பட் கொஞ்சம் வெல்லம் இருக்கும்போது நமக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும், அவ்வளோதானே தவிர மற்றபடி எதுவும் கிடையாது. ஸோ இது வெல்லம் நல்லா கரையிற வரைக்கும் சிம்லேயே வச்சுட்டு கிண்டி கொடுத்துட்டே இருங்க, ஏன்னா அடி பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரெண்டு ரெசிபி. இந்த உளுத்தங்கஞ்சை அவங்களுக்கு கொடுக்கறதுக்குள்ள அவங்களுக்கு பிடிச்ச டிஷ் ஏதாவது நம்ம வந்து செய்ய சொல்லிடுவாங்க. அதனால் பாஸ்தா வந்து ரெடி பண்ணி தர சொன்னாங்க. ஸோ இது கூட நம்ம தேங்காய் கூட ஆட் பண்ணிக்கலாம், நான் சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள். ரெடி ஆகிடுச்சு. தேங்காய் நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ துருவி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கார்னிஷ்காக என்ன பண்ணியிருக்கேன்னா, நீங்கள் நட்ஸ் எல்லாம் கூட மேலே போட்டு சாப்பிட்லாம். ஸோ நான் ஓரளவுக்கு கார்னிஷ்காக நம்ம நாட்டு சக்கரை இருக்குது இல்லைங்களா, அதை வந்து மேலே லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டேன். ஸோ அது பார்க்கவே ஒரு மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா, அதனால் ஒரு ஒயிட் பவுலில் கொஞ்சம் வந்து உளுத்தங்கஞ்சி ஊற்றிட்டு நாட்டு சர்க்கரையை வந்து டஸ்ட் பண்ண மாதிரி பண்ணி விட்டுட்டேன். அது கொஞ்சம் நல்லாயிருக்கும், நல்லா இருந்துச்சு பார்க்கும்போதே. நீங்கள் இது சூடாக சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். அம்மா எங்கள் அம்மாலாம் வந்து ஒரு மாதிரி செமி கிரேவியாக நல்லா பண்ணி தருவாங்க. அதை பிளேட்டில் ஊற்றி நாங்கள் சாப்பிடுவோம், சூப்பராக இருக்கும். ஸோ நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா கொஞ்சம் கெட்டியாகவே பண்ணிட்டேன். இதில் ஒவ்வொரு பவுல் குழந்தைங்க சாப்பிட்டாவே ரொம்பவே நல்லாயிருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து எங்களுக்கு வந்து உளுத்தங்கஞ்சி தான். ஸோ இவங்களுக்கு ஒரு ஹெல்த்தியாக கொடுக்கணுன்னா, அவங்க அதை ஹெல்த்தியாக எடுக்கணுன்னா இன்னொன்று கேட்பாங்க, என்னென்னா கொஞ்சம் இதில் ஜங்க் ஃபுட் வைஸில் எனக்கு பாஸ்தா வேணும், நூடுல்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன தான் அது வீட் நூடுல்ஸ் வீட் பாஸ்தாவாக இருந்தாலும் நம்ம பார்க்க போகிறதில்ல, அதில் எவ்வளோ என்ன இருக்குது, மைதா இருக்கா, வீட் இருக்கான்னு சொல்லிட்டு. சரி ஓகே, எல்லாமே சேர்த்துக்கணும், கார்பும் இருக்கணும், ஃபேட்டும் இருக்கணும், ப்ரோட்டீன் எல்லாமே வந்து தேவை தான் உடம்புக்கு. ஸோ நம்ம அது எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோன்றதில் தான் இருக்குது. நான் வந்து one pot pasta தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஒரு நான் ஒன் பாட்னால் ஒரு குக்கர்லேயே வைக்கிற மாதிரி. இது ஆக்சுவலி நான் வந்து பாஸ்தா பண்ணியிருக்கேன், பட் ஒன் பாட் குக்கரில் வந்து நான் வச்சதில்லை. இது நான் வந்து ஒரு ரீல்ஸில் தான் பார்த்தேன், இது நல்லா இருக்கே, ஓகே நம்ம இந்த மாதிரி பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு லஞ்சுக்கு வந்து குயிக்காகவும் ரெடி பண்ணிட்டேன். இது கூட ஒரு ஆம்லேட்டோ இல்லை ஆஃப் பாயில் அந்த மாதிரி வச்சு கொடுத்துட்டேன். ரொம்பவே அது சிம்பிளாகவும் முடிஞ்சிடும், அதே டைமில் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான லஞ்சாகவும் ஆகிடும். கூட ப்ரோட்டீனும் ஒரு இது எல்லாம் சேர்ந்த மாதிரி இருக்கும். ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சீரகம் வேணால் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுட்டு நல்லா சாட்டே பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு நல்லா வந்து வெங்காயம் வந்து மேரினேஷன் ஆன உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு நான் வந்து அந்த ஸ்பூனில் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மூணு டைம் போட்டிருக்கறதுனால உங்கள் அந்தளவுக்கு தெரியுது. பட் ஃபுல்லாக சேர்க்கும் போது ஒரு ஒன்றரை ஸ்பூன் தான் வரும். நல்லா ஆட் ஆன் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு ஸ்மெல் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து இது பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மசிஞ்ச உடனே நம்ம வந்து இதுக்கு வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப்புக்கு ஒரு கப் பாஸ்தாவுக்கு ஒரு கப் தண்ணி அந்தளவு தான் எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம நார்மலாக செய்யும் போது பாஸ்தாவை நல்லா குக் பண்ணி எடுத்து அந்த தண்ணியை வந்து வெளியே ஊற்றிடுவோம். ஸோ அதிலே எல்லாமே வந்து வெளியே போயிடும், வெறும் அந்த சக்கை மட்டும்தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும் இல்லையா? அதனால் நான் இதை பார்த்தேன், ஓகே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி நல்லா வந்து சாட்டே பண்ணிவிட்டு மஞ்சத்தூள், உப்பு, குழம்பு மிளகாய்த்தூள். என்னோடய குழம்பு மிளகாய்த்தூளில் வந்து எல்லாமே இன்க்ரீடியன்ட் இருக்கிறதுனால நான் எந்த மசாலாவுமே யூஸ் பண்ண மாட்டேன். சோம்பு, சீரகம், கொத்தமல்லி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே இருக்கிறதுனால அது ஒரு மசாலா போட்டாவே ரொம்பவே நல்லாயிருக்கும். அண்ட் கலரும் வந்து ரொம்ப ஆப்டாக இருக்கிறதுனால நான் குழம்பு மிளகாய்த்தூள் மட்டும் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கிட்டேன். ஸோ இந்த அளவுக்கு நல்லா வந்து சாட்டே ஆன உடனே நம்ம மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஒரு போல் எடுத்திருக்கேன். அந்த போலில் வந்து மூணு கப் வந்து பாஸ்தா எடுத்துருந்துருக்கேன். அந்த மூணு கப் அளவுக்குமே தண்ணி ஊற்றிட்டு பாஸ்தாவை உள்ளே வச்சுட்டு நீங்கள் வந்து மூணு விசில் விட்டுக்கலாம். மூணு விசில் விட்டால் கரெக்டாக இருக்கும். நாலஞ்சு விசில் போ விட்டால் வந்து அடி பிடிச்சிரும், இல்லை ரொம்ப இதாகிடும். பட் சூடாக சாப்பிடும் போது மட்டும்தான் நல்லாயிருக்கும். சூடாக ரைட்டாக இது நல்லா இருக்காது. பாப்பாவுக்கு வந்து நான் லஞ்சுக்கு வந்து ஹாட் லஞ்ச் பேக் இருந்தது, அதில் வந்து நான் வச்சு கொடுத்துட்டேன். அவங்களுக்கு வந்து சூடாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு பிடிச்ச ஃபுட்டு இருந்தால் போதும் தான் நினைப்பாங்க. ஸோ அதனால் நான் கட்டி கொடுத்துட்டேன் லஞ்சு. நான் இந்த கப்பில் தான் மூணு கப் அளவுக்கு பாஸ்தா எடுத்திருந்தேன். ஆல்ரெடி ஒன்று ஊற்றிட்டேன், இது ரெண்டாவது, நான் எடுக்க மறந்துட்டேன், இது மூணாவது. அப்புறம் வந்து நான் வந்து இந்த ஷேப், அந்த ஷெல் ஷேப்பில் வந்து பாஸ்தா எனக்கு கிடச்சிது. ஸோ பாஸ்தா மீன்ஸ் மக்ரோனி தான் அது. அது பாஸ்தா பாஸ்தான்னு சொல்லி இதாகிடுச்சு. உப்புக்காரெலாம் பார்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதித்த உடனே தான் பாஸ்தா போடணும். பட் டைம் ஆல்மோஸ்ட் ரொம்ப டைம் ஆகிடுச்சு. இன்றைக்கி மார்னிங் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சதுனால, சிம்பிளாகவும் பண்ணுறதுனால டக்கு டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்து வேலை தான். நீங்கள் உங்கள் குழந்தைங்க டக்குன்னு கேட்டாங்கன்னா நீங்கள் இதை டக்குன்னு பண்ணி கொடுத்துடலாம். ஒன் பாட்டில் ஒரு பத்தே நிமிஷத்தில் எல்லாம் கட் பண்ணி தாளித்து விசில் வச்சு விட்டிங்கன்னா சூடாக நேரத்துக்கு சூப்பராக சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஷெல் ஷேப்பில் தான் நான் வந்து பாஸ்தா எடுத்துருந்துருக்கேன். அதெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு மூணு விசில் கழித்து எடுத்து நம்ம சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் மறக்காமல் Kavinilavu house life style சேனலுக்கு subcribe பண்ணிவிட்டு பாருங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. என்னால் முடிஞ்ச வீடியோ கண்டிப்பாக நான் போட்டுகிட்டே இருக்கேன். இதுக்கப்புறம் நான் உங்களை வந்து ஒரு இன்னொரு வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until this then, bye bye.